ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இம்மாதம் துவக்கத்தில் Duraimurugan, அவரது மகன் KathirAnand தொடர்புடைய இடங்களில் நடந்த அமலாக்கத்துறை சோதனை பரபரப்பை ஏற்படுத்தியது. வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்தி நகரில் உள்ள அமைச்சர் வீட்டில் ரெய்டு நடந்தது. இந்த வீட்டில்தான் Duraimurugan, அவரது மகனும் எம்பியுமான KathirAnand குடும்பம் வசிக்கிறது. KathirAnand நடத்தி வரும் கிங்ஸ்டன் இன்ஜினியரிங் கல்லூரியிலும் அதிரடி சோதனை நடந்தது. 8 காரில் வந்த 15 அமலாக்கத்துறை அதிகாரிகள் கல்லூரி முழுவதும் சல்லடை போட்டனர். இது தவிர Duraimurugan, கதிரானந்துக்கு நெருக்கமான பஞ்சோலை சீனிவாசன் தொடர்புடைய இடங்களிலும் ரெய்டு நடந்தது. எல்லா இடங்களிலும் நடந்த ரெய்டும் வேகமாக முடிந்துவிட்டது. ஆனால் கிங்ஸ்டன் கல்லூரியில் மட்டும் 44 மணி நேரம் நீடித்தது. சோதனை முடிவில் கட்டுக்கட்டாக பெருந்தொகை பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. இது தவிர சொத்து ஆவணங்கள், கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்டவற்றை அதிகாரிகள் கைப்பற்றியதாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் எவ்வளவு பணத்தை அதிகாரிகள் கைப்பற்றினர் என்ற தகவல் இப்போது வெளியாகியுள்ளது. KathirAnand சேர்மனாக இருக்கும் கிங்ஸ்டன் கல்லூரியில் மட்டும் 13 கோடியே 70 லட்சம் ரூபாய் சிக்கியது. KathirAnand வீட்டில் லாக்கரை உடைத்தபோது 75 லட்சம் ரூபாய் கிடைத்தது. சொத்து ஆவணங்களையும் பறிமுதல் செய்திருக்கிறோம் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக 22ஆம் தேதி நேரில் ஆஜராக கதிரானந்துக்கு ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பினர். இதை எதிர்த்து அவர் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் ரத்து செய்ய மறுத்த கோர்ட் சம்பந்தப்பட்ட ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யும்படி அறிவுறுத்தியது. 2019 லோக்சபா தேர்தலின் போது வருமான வரித்துறை நடத்திய சோதனையில் கதிரானந்துக்கு நெருக்கமானவர் வீட்டில் இருந்து 11 கோடி ரூபாய் சிக்கியது. வாக்காளர்களுக்கு கொடுக்க வைத்திருந்த பணம் என்பதை அதிகாரிகள் உறுதி செய்தனர். இதுபற்றி தேர்தல் கமிஷனுக்கு தகவல் தெரிவித்தனர். இதனால் அந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டது. அதன் பிறகு நடந்த தேர்தலில் KathirAnand வெற்றி பெற்றார். 11 கோடி சிக்கிய விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறையும் விசாரிக்க ஆரம்பித்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் KathirAnand வீடு, கல்லூரிகளில் ரெய்டு நடந்தது.